இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னாக்கா ஒரு டூ வீலரை பற்றி தான் பார்க்குறோம். அதாவது எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டிங்க டூ வீலரு. இது வந்து பார்த்திங்கன்னா டிவிஎஸில் ஐக்யூபிக் அப்படிங்கிற ஒரு மாடலுங்க. ஐக்யூப் அப்படிங்கிற மாடலு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் எடுத்து ஒரு டென் டேஸ் ஆகுது. இதோட ரிவ்யூஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போதைக்கு நம்ம எடுத்தது இதோட ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். இதை நல்லா யூஸ் பண்ணி பார்த்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் அல்லது ஒன் இயர்ஸ்க்கு அப்புறமா ஃபுல் டீட்டெயில்ஸ் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்க் பிரேக்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கட்ஸ் அலாய் வீலு அப்படிங்கிறாங்க இந்த வண்டியில் இருக்கிறது. ஃப்ரண்ட் வீல் வந்து பார்த்திங்கன்னா கட்ஸ் அலாய் வீலு, ரெண்டு வீலுமே உங்களுக்கு இதில் ஃப்ரண்ட் வீலு. பேக் வீல் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னாக்கா இது B L D C hub motor wheel plus இதுலேயே வந்துடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த பேக் வீல்லேயே எல்லாமே வந்துடும். இதுக்கு பெல்ட்டோ மோட்ரோ தனித்தனியாலாம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த வீல்லையே இந்த ஹப்பு வந்து மோட்ரு வந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கும். பிஎல்டிசி மோட்ரு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஐக்யூபிக் எலக்ட்ரிக்கல் வண்டி டிவிஎஸில் மாடலுங்க இது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோவாட்டு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா ஷீட்டில் கொடுத்துருக்காங்க. Three point four kilowatt lithium ion battery இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேட்ரி இதில் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஏஹெச்சில் சொல்லணும்னா இருபத்தி எட்டு twenty eight point seven A H வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உள்ள ரெண்டு பேட்ரி வந்து பேரல் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து வண்டி இது வரைக்கும் ஓட்டியிருக்கேன் ஒரு டென் டேஸ். நான் ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன். வண்டி நல்லா இருக்குங்க. இதோட சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று வந்து ஈகோ மோடு, இன்னொன்று பவர் மோடு. ஈகோ மோடில் நீங்கள் போட்டிங்கனாக்கா ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகலாம், நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். அதேமாதிரி பவர் மோடில் போனீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் போகலாங்க நார்மலாக. அதில் வந்து ஃபுல் சார்ஜிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். இந்த வண்டியோட மெயினாக ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில் என்ன பார்க்கணுன்னாக்கா இதோட டிஸ்பிளே வந்து அஞ்சு இன்ச்சு டிஸ்பிளே அஞ்சு இன்ச்சு டிஸ்பிளே இருக்குங்க. இந்த டிஸ்பிளே தான் நம்ம எல்லா வண்டியோட பேட்டரி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் போகுது, எவ்வளோ speed, eco mode, power mode மாற்றுறது பூரா இது எல்லாமே வருமே. அது இப்போ டிஸ்பிளேல காட்டுற மாதிரி. இதில் வந்து என்னன்னாக்கா இதில் ஃப்ரண்ட் ஃபார்வர்டு ரிவர்ஸ் ரெண்டுமே இருக்குங்க. பார்க்கிங் மோடு ரிவர்ஸ்லையும் எடுக்கலாம், அந்த வண்டியை ரிவர்ஸ்லையும் எடுக்கலாம், ரிவர்ஸ் பண்ணலாம், ரிவர்ஸ் பண்ணி வண்டி எடுக்கலாம். ப்ளஸ் டிஸ்பிளே வந்து இது அஞ்சு இன்ச்சு நம்ம எடுத்துருக்கிறது. இதில் ரெண்டு மாடல் இருக்குது, ஏழு இன்ச்சில் இருக்குது. இங்கே தான் சார்ஜிங் பண்ணணும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் வந்து கனெக்டர் மாதிரி உள்ள சொருவி நம்ம சார்ஜ் போகிறது. சார்ஜரிங் காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி இருக்கும். நார்மலாக ஒரு நாளைக்கு நீங்கள் மூன்றரை மணிலேருந்து நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கனாக்கா ஃபுல் சார்ஜ் ஆகிடுது. கம்பல்சரி ஃபுல் சார்ஜ் ஆகிடுதுங்க. சார்ஜர் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப்லேயே வந்துடுதுங்க. சார்ஜரோட ஸ்பெசிஃபிகேஷன் கடைசியில் சொல்கிறேன், அதையும் பாருங்கள். இது ஷீட்டு. இதில் வந்து நார்மலாக லேடிஸ் ஹெல்மெட் மட்டும் தான் வைக்க முடியும், ஜென்ட்ஸ் ஹெல்மெட் அதே மாதிரி வைக்க முடியாது. இது மொபைல் சார்ஜிங், இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. ஷீட்டை கழட்டிட்டு உள்ளே பார்த்தோன்னாக்கா மொபைல் சார்ஜிங் போட்டுக்கலாம். மொபைலை வந்து இதில் வந்து சார்ஜ் போடுற மாதிரி ஆப்ஷன் இதுலேயே இருக்குது, அதில் நம்ம போட்டுக்கலாம் மொபைல் சார்ஜிங். இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே ஒரு கன்சப்ஷனோ அந்த மாதிரி எதுவும் பேட்டரி குறையிறது மாதிரிலாம் அது மாதிரிலாம் தெரியல, நல்லா ஒர்க் ஆகுது.
பட்டு இதோட பேக் சீட்டில் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு லேடிஸ் ஹெல்மெட் மட்டும் தான் உள்ளே வைக்கலாம். மற்றது ஒன்றும் பெரிய ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி தெரியல. சிம்பிளாக அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஃபைல்ஸு வேறு என்ன டூல்ஸ் கீல்ஸ் ஏதோ வைக்கணும்னா வச்சுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது வந்து டயரோட இது இது வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் தாங்க. ரெண்டு டயருமே எவ்வளோ ஏர் அதில் ஏர் வந்து வைக்கணும் அப்படிங்கிற லோடு அன்லோடு, சோலோவாக சிங்கிளாக போகிறதுக்கு எவ்வளோ, டபுளாக போகிறதுக்கு எவ்வளோன்னு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர், அதேமாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் வைக்க சொல்கிறாங்க. வச்சோம்னாக்கா நமக்கு லோடு இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அதேமாதிரி இரநூறு கிலோலேருந்து இரநூத்தம்பது கிலோ வெயிட் இழுத்து பார்த்தாச்சுங்க வச்சு. ஆக்சுவலாக நம்மளோட யூசேஜுக்கு தகுந்த மாதிரி பேட்ரி வச்சு பார்த்தாச்சு, லோடு என்னங்கிறத அதையும் இழுத்து பார்த்தாச்சு. வண்டி லோட்லேயும் கரெக்டாக மைலேஜ்லாம் எதுவும் டவுன் ஆகல. லோடு வண்டிக்கு இதுக்கு தான் டிஃப்ரெண்ட்டு. லோடு வண்டியில் நீங்கள் வச்சிங்கன்னா கிலோமீட்டர் அப்படி குறையும், இதில் அப்படி குறையாது. இதோட வந்து இதோட சாவி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாவி தராங்க. இது ஒன்றுங்க. இது அமுத்துனா க்ளோசிங் மூடு அந்த மாதிரி இந்த கார் கீ மாதிரி வருதுங்க. இன்னொன்று இன்னொரு கீ ஒன்று, ரெண்டு கீ கொடுத்துட்றாங்க. ரெண்டு கீ கொடுக்குறாங்க. இப்போ போட்டு ஆன் பண்ணுற பாருங்கள். இது லாக்கு உங்களுக்கு சென்ட்ரு. ஆமாம், ஆன் பண்ணியாச்சு. டிஸ்பிளே வருது பார்த்தீங்களா? டிஸ்பிளே வந்து ஒரு சவுண்டு வரும். அது வந்து ஓனர் நேம் வருங்க. என்ன நேம், இப்போ welcome to ஐக்யூப்னு இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் நேம் என்ன அந்த பேர் வரும். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது. எண்பத்தாறு பர்சன்ட் இந்த சார்ஜிங்கில் தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் நீங்கள் ஐம்பது ஸ்பீடில் போகலாம். எப்படி எண்பத்தாறு பர்சன்ட் சார்ஜ் இருக்குது, அதில் தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் போகலாம். எந்த வண்டியிலும் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் வராதுங்க. நீங்கள் கீயை போட்டோன்னு இன்றைக்கி எத்தனை கிலோமீட்டர் போக முடியும் அப்படிங்கிறது இதில் ஃபஸ்ட்டில் காட்டும். ஆனால் மற்ற வண்டியெலாம் அப்படி கிடையாதுங்க. எங்கே போய் லோ பேட்டரி காட்டி ஆஃப் ஆகுதோ என்ன இதுமோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு சுச்சுவேஷன் வருதோ அது எப்படிங்கிறது அடுத்தது நமக்கு தெரியல. ஆனால் இதில் ஒரு மெயினானது என்னன்னாக்கா, நீங்கள் காலையில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் போட்டிங்க நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்ட்டு நீங்கள் பிளான் பண்ணிட்டு போகலாம். இவங்க இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஜிபிஎஸ் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன் இயர் வந்து ஜிபிஎஸ் போட்டு கொடுக்குறாங்க. பேலன்ஸ் நம்ம வேணால் பண்ணிக்கலாம். மொபைல் பாருங்க, என்னோடய மொபைல் இதில் கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ டைமு டேட்டு எல்லாம் டிசம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பாருங்க, ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் இது வரைக்கும் நான் ஓட்டியிருக்கேன். ஆவரேஜ் ஸ்பீடு வரும். நீங்கள் மொபைல்லே எல்லாமே பார்த்துக்கலாம். வண்டி எங்கே நிற்கிது என்ன பண்ணுது உங்களுக்கு மெசேஜ் அலர்ட் வந்துடும். எவ்வளோ ஸ்பீடில் போகுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அலர்ட் வந்துடும். நீங்கள் கிட்ட தொண்ணூறு ஸ்பீடில் போனால் ஹை ஸ்பீடு ஓவர் லிமிட் ஸ்பீடை தாண்டி போகுது வண்டின்னு வரும். யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு உடனே அலர்ட் இந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு வந்துடும். அந்த லொக்கேஷனை மார்க் பண்ணி நீங்கள் ட்ராக் பண்ணி வண்டி எடுக்கலாம். அதேமாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேராக போகிறோம்ல, ரோட்டில் போகிற லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர் போடுவோம், ஸ்ட்ரைட்டாக போகிறதும் இண்டிகேட்டர் போடுற மாதிரி இந்த ரைட் சைடில் இருக்குங்க நார்மலாக. இது எப்படின்னா இந்த இந்த பட்டனை அழுத்தி நம்ம வந்து லெஃப்ட் சைடில் உள்ளதை பிரேக்கை பிடிச்சோம்னா ஆன் ஆகிடும். இப்போ ஈக்கோ மோடில் இருக்குங்க. ஈக்கோ மோடில் போட்டிருக்கோம். அதான் சொல்கிறீங்களா, இது ஸ்பீடு போகிறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்குது, நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறது, எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் நாலு யூனிட் பர் டேவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணீங்க எப்படி பண்ணாலுமே ஒரு ஒன் இயர் வரைக்கும். அதுக்கப்புறம் சில செட்டிங்ஸு ரீபூட் பண்ணுற மாதிரி இதில் ஒரு வேலை இருக்குது. அது கஸ்டமர் கேர் கூப்பிட்டு நம்ம பண்ணால் பண்ணிக்கிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரீபூட் ஆகி பழையபடிக்கு அதேமாதிரி வந்துடும். டிஸ்பிளே இப்போ ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது வந்து அஞ்சு இன்ச்சு டிஸ்பிளே. இப்போ சார்ஜர் பார்த்துங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சார்ஜர். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி மாதிரி தான். வீட்டில் வந்து ஆர்சிசிபி இஎல்சிபி அப்படிம்பாங்க. அந்த இஎல்சிபி தான் இது. ஆர்சி பிஆர்சிடிபி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு டிவைஸுங்க. இது என்னென்னா ஷார்ட் சர்க்யூட்டு, ஏதோ ஹை கரண்ட்டு, ஏதோ பிரச்சனை வண்டியில் வருது, பேட்டரியில் ஏதோ ப்ராப்ளம்னாக்கா இந்த பட்டன் ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகிடும், ட்ரிப் பண்ணி விட்ரும்.
உங்களுக்கு வந்து இன்கமிங் சப்ளை போகாது. இதனால் வேறு எதுவும் பிரச்சனை வராது. பாடி ஆகுது, எர்த்திங் ஆகுது, நமக்கு வாட்டர் ப்ரூஃப் ஆகிடுச்சு, எது ப்ராப்ளம் அப்படின்னு தண்ணி பட்டால் இது வந்து சாக்கடிக்கும் போகும் அப்படிங்கிற பிரச்சனைலாம் எது வந்தாலுமே இந்த சார்ஜர் வந்து உடனே உங்களுக்கு வந்து ட்ரிப் பண்ணி விட்டு இது இங்கிட்டு சப்ளை போகாது. அந்த ப்ளூ கலர் தான் கனெக்டரு. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சார்ஜருக்கும் ப்ளஸ் வந்து அந்த சார்ஜருக்கும் அந்த பிளக்கிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த எம்சிபிக்கும் ஒரு மூணு மீட்ரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மீட்ரு கொடுத்துருக்காங்க. அந்த சார்ஜர் கண்ட்ரோல் மெயின் பாக்ஸ் அதுதான் அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து தான் ப்ளக் பண்ணி இதில் சார்ஜ் போடணும். அந்த ப்ளூ கலர் இதுதான் இந்த பாக்ஸ் தான் மெயின். இதில் தான் டிவைஸ் கண்ட்ரோல் இருக்குது. என்னன்னாக்கா இது minimum incoming two twenty volt கொடுத்தீங்கன்னாக்கா அவுட்புட் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ ஆம்ஸ் தான் எடுக்கும். மேக்ஸிமம் டிசி ஆம்ஸ் பதினொன்று புள்ளி அஞ்சு ஆம்ஸ், இருபத்தெட்டு வோல்ட் மினிமம், ஐம்பத்தெட்டு வோல்ட் வரைக்கும் ஃபுல் சார்ஜ் ஆகிடும். ஐம்பத்தெட்டு வோல்ட் வரைக்கும் இது வந்து டிசி சப்ளை வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடும். ஐம்பத்தெட்டு வோல்ட் வரைக்கும் இந்த சார்ஜர் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். பதினோரு ஆம்ஸ், பதினோரு புள்ளி சம்திங் ஆம்ஸ் டிசி ஆம்ஸ் இதில் ப்ரொடக்ஷன் ஆகும். இந்த ஃபேன் எப்போதுமே கண்டினியூவாக ஓடிட்டு இருக்கும். நமக்கு சவுண்டு வருங்க. நீங்கள் சார்ஜ் போட்டிங்கனாக்கா இந்த ஃபேன் இதில் உள்ள எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து கூலிங்காக, அந்த சார்ஜிங் கூலிங்காக, ஏன்னா ஹீட் ஆகும்ல. சார்ஜர்னாவே மேக்ஸிமம் ஒரு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி இன்னொரு எனர்ஜி கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ஹீட் ப்ரொடக்ஷன் ஆகும். அந்த ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்காக இந்த இதாகிட்டு இருக்கும். இதுதான் பேட்டரிங்க பார்த்துங்க. இது உள்ளுக்குள்ளே உள்ள பேட்டரி ஒரு இருபத்தி எட்டு twenty eight point seven A H. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏஹெச்சில் கிலோவாட் ஹவரில் எப்போதுமே லித்தியம் அயன் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கிலோவாட்டில் தான் சொல்லுவாங்க. கிலோவாட்டில் வந்து இதில் வாட் ஹவரில் வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு one four seven five watt hour. இதில் வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வாட்ஸ். அப்போ அவங்க ஸ்பெசிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க சின்ன ஒரு ட்விஸ்ட்டு. இதில் என்னன்னாக்க இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோவாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேட்டரி நீங்கள் கூட்டினீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாட் ஹவர் தான் வரும். அது எப்படி வருங்கிறத கரெக்டாக யாரும் கமெண்டில் வந்து கரெக்டாக க பண்ணுங்கள். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்வே பண்ணிகிட்டு இருக்கோம். இது கரெக்டாக இதில் கொடுத்துருக்கிறது இதுக்கு யார் கரெக்டாக ஆன்சர் சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம வந்து கேதர் பண்ணி இதுதான் உண்மை அப்படிங்கிறது டிவிஎஸ் கம்பெனிக்கு மெயில் போடலாம் அப்படின்னு இருக்கோம். அது எதனால் போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்கன்றதை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சால் இதை கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட மெயினான இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து யூஸ் பண்ணி பார்த்து ஒரு ஒன் ஆர் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஃபுல் ரிவ்யூ போடுறோம். ரெண்டு பேட்டரி லித்தியம் பேட்டரி பேரல் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. இதான் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. லித்தியம் பேட்டரி வந்து பேரல் பண்ணி போட்டிருக்காங்க. இது சார்ஜ் ஆகிற டைமிங் பாருங்க. பேட்டரி வந்து இப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. எழுபத்தொரு கிலோமீட்டர் நாங்கள் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. இப்போ சார்ஜிங் ஆகிட்டு இருக்கும்போது இது போட்டது ஃபுல். இப்போ நீங்கள் சார்ஜ் போட்டு ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகி கண்டினியூவாலாம் சார்ஜ் ஆகாதுங்க. நாலு மணி நேரம் போட்டால் நாலு மணி நேரம் ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சுன்னா அதுவே எக்ஸாஸ்ட் பண்ணி எல்லாம் கட் ஆகி அந்த ஆர்சிசிபி வந்து பார்த்தீங்கன்னா லெவலை பார்த்து சென்ஸ் பண்ணி ட்ரிப் பண்ணி விட்டுரும். சப்ளை உள்ளே போகாது. நான் சார்ஜ் போட்டிங்கனாக்கா இந்த டிஸ்பிளே லைட் எப்போதுமே நைட்டில் எரிஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவிஎஸோட எலக்ட்ரிக்கல்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த லோகோவில் வந்து லைட்டு வந்து ஃப்ளிக்கரிங் ஆகிட்டே இருக்கும் நைட்டில். பாருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேபிள் இங்கே வச்சுட்டோம். இதில் வச்சு ப்ளக் பண்ணிவிட்டு சார்ஜிங் போட்டு விட்டோம். கண்டினியூவாக நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். பாருங்க, அதில் க்ரீன் லைட் எரியுதா? ட்ரிப் ஆகிடுச்சுன்னா ரெட் லைட் எரியும் அந்த இடத்துல உங்களுக்கு. அதில் ரெட் லைட் எது இஷ்யூ ஆகிடுச்சுனாக்கா அந்த பட்டன் வந்து ரெட் லைட் எரியும். அதே மாதிரி கீழே உங்களுக்கு இந்த ஃபேன் வந்து எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கும். சவுண்டு ஒரு குருன்னு சவுண்டு வந்துட்டு தான் இருக்கும். இந்த லைட் எரியும் எலக்ட்ரிக்கல். இந்த டிவிஎஸ் இதில் வந்து சைலன்சர் மாதிரி இந்த பக்கம் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும். அது வந்து லைட் எரியும். இதனால் இதோட ஃபுல் வீடியோ அடுத்ததில் போடுவோம். நன்றி, வணக்கம்.